சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதத்தில் தசமஸ்தானத்தில் இருக்கிற குரு மாதம் முழுவதும் நன்மையை ஏற்படுத்துவார். இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, 8ஆம் இடத்துல பயிற்சியாகக்கூடிய சுக்கிரனும் இந்த மாதம் முழுவதும் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். சுக்கிரன் குரு பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல். ஏன்னா உங்களுக்கு யோகாதிபதியே சுக்கிரன் தான், அவர் உச்ச பலத்தை அடைகிறார். அதனால உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் எதிரிகளை வெல்லக்கூடிய வாக்குச்சாதுரியம் ஏற்படும். எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு பெரிய வெற்றி காத்துருக்கு. சிம்ம ராசிக்கு ஒரு பெரிய வளர்ச்சி தருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்துக்கு உண்டான சாதகமான நாட்கள், அதாவது சிம்ம ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி இரவு 8 மணி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் 3ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சதுன்னா 3ஆம் தேதி இரவு 11 மணிலேருந்து 4, 5, 6, 7, 8, 9, 10. இந்த 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா காலை 11 மணி 57 நிமிஷம் வரைக்கும். அதன் பிறகு 12ஆம் தேதியிலேருந்து ஆரம்பித்து 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை தரக்கூடிய நாட்கள். உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் மாதமாக இருக்கு. இனிமையாக பேசி எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொன்னால் மாத ஆரம்பத்திலேயே வருது. அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதி ராத்திரி 8 மணி 59 நிமிஷத்துக்கு சந்திராஷ்டமம் துவங்கிறது. அதில் ஆரம்பிச்சதுன்னா பிப்ரவரி 3ஆம் தேதி இரவு 11 மணி 18 நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த 1ஆம் தேதி ராத்திரியிலேருந்து 3ஆம் தேதி ராத்திரி வரைக்கும். அதுக்கப்புறம் மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டால் போதும். அதாவது தேவையில்லாத செலவுகள், அதே சமயம் உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு உங்களுடைய வார்த்தை தாங்க பலம். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் இனிமையாக பேசுவீங்க, ஆனால் கட் அண்ட் ரைட்டாக அதிகாரமாக பேசுவீங்க. அரசியல் துறை சார்ந்தவர்கள், அரசியல்வாதிகள், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிகார வார்த்தைகளை பயன்படுத்தி எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல், எதிரிகளை கட்டுக்குள் வைக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் புதன் 11 மற்றும் 12ஆம் தேதி அன்னைக்கு 7ஆம் இடத்துக்கு வராங்க. இந்த மாத கடைசியில் 27ஆம் தேதி அன்னைக்கு புதன் 8ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி நீச்ச பங்கம் அடைகிறார். 2, 11 கூடிய புதன் நீச்ச பங்கம் அடைவது உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தினாலும் வாக்குவாதத்திற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஆனால் உங்கள் கௌரவம் எங்கேயுமே பாதிக்காது. ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதம் கௌரவத்தை பற்றி கவலைப்பட வேணாம், மரியாதையை பற்றி கவலைப்பட வேணாம், குடும்ப சந்தோஷத்தை பற்றி கவலைப்பட வேணாம், குடும்பத்தில் பணப்புழக்கத்தை பற்றி கவலைப்பட வேணாம். சரி, எதை சார் கவலைப்படுறது அப்படின்னா, உங்களுடைய கடந்த கால சில தவறுகளின் காரணமாக, இல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையின் தவறுகள் காரணமாக, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸுடைய தவறுகள் காரணமாக உங்களுக்கும் அவருக்கும் மனஸ்தாபம் தான் இருக்கும். மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. குழந்தைகள் விஷயத்தில் நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் உங்களுக்கு லாபங்கள் பெருகும். உங்களுடைய பூர்வீக சொத்துலேருந்து பங்கு கிடைக்கிறதுக்கு ஒரு முயற்சி இருக்குது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதங்கிறது வந்து சிம்ம ராசிக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை தேடிட்டு இருக்கிறவாளுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சொந்தமாக வீடு வாங்கணும், சொந்தமாக ஃப்ளாட் வாங்கணும், அப்பார்ட்மெண்ட் வாங்கணும், இல்லை ஏற்கனவே லேண்ட் இருக்குது சார், அதில் லேண்டை பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதம் அதற்கு உகந்த பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நீண்ட நாட்களாக சொந்த வீட்டில் இல்லாமல் வாடகை வீட்டில் இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த மாதம் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இந்த பிப்ரவரி மாதம்ங்கிறது வந்து சிம்மராசிக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்களை, ஏன்னா குரு பெயர்ச்சியான மேலும் பலன்கள் நல்ல பலன்கள் வரக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் கேட்கலாம், அஷ்டம சனி எங்களுக்கு பாதிப்பை கொடுக்காதா சார் அப்படின்ட்டு. பாதிப்பை கொடுக்கும், ஆனால் அதில் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுத்துட்டு தான் நான் கெடுதலை பண்ணுவார். கெடுதல் இருக்கும், இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். உங்களுக்கு 100% சனி கெடுதலே பண்ண மாட்டாருன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்கள் ராசிநாதன் சூரியனுக்கு சனி எதிரி. அதனால் எதிரி உங்களுக்கு சிக்கலை கொடுப்பாரு. ஆனால் அந்த சிக்கலை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை குரு கொடுத்துட்டே இருப்பார். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கௌரவம் சார்ந்த, குடும்ப மரியாதை சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வரும். வழக்கு சார்ந்த விஷயங்கள், ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துக்காக போலீஸ் ஸ்டேஷன் போகிறீங்க, இல்லை வழக்காடு மன்றத்தில் வழக்கு யாராவது தொடுக்கிறாங்கன்னா நீங்கள் போய் பேசினா போதும். அதுவும் இந்த சிம்மராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள்லாம் உங்களுடைய வாக்கு சாதுரியத்தின் மூலமாக வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் ஏற்படும். அதிகாரமாக பேசுவீங்க. உங்கள் ஜட்ஜே உங்களை பார்த்து வந்து, சார் நீங்கள் பேசுறது கரெக்டு தான் சார், இத்தனை நாள் இந்த மாதிரி ஒரு ஐடியாவில் நான் ஆர்குமெண்ட்டே எதிர்பார்த்ததே இல்லை, நீங்கள் வித்தியாசமாக சொல்கிறீங்கன்னு உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த ராசியில் பிறந்த அனைத்து பிரிவினருக்கும் இந்த பிப்ரவரி மாதம் நற்பலன்கள் தரக்கூடிய மாதம். இதில் படிக்கின்ற குழந்தைகள் அந்த 5ஆம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால கடுமையான உழைப்பை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற வாய்ப்பை குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஆனால் பண விஷயத்தில் கொஞ்சம் கட் அண்ட் ரைட்டாக இருங்க. யாரை நம்பியும் நீங்கள் அப்புறமா கொடுங்க, இந்த கதையெல்லாம் வேண்டாம். கட் அண்ட் ரைட்டாக நீங்கள் கொடுத்தா நான் வேலை பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்தில் மட்டும் கராராக இருந்துக்கோங்க. 6ஆம் இடத்ததிபதியான சனி 7ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை இருக்குது. இந்த மாத ஆரம்பத்தில் 11ஆம் தேதி வரைக்கும் இந்த சூரியன் புதன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு ஸ்கின் இன்ஃபெக்ஷன் போன்ற அலர்ஜிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடிபடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். வண்டி வாகனத்தில் நிதானமாக செஞ்சாலும் சரி, சென்றாலும் சரி, இல்லை கொஞ்சம் ஹார்ஷாக ஃபாஸ்ட்டாக ஓட்டினாலும் சரி, கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் 25 வயசுக்கு கீழே இருக்கிற, ஏன் ஈவன் 30 வயசுக்கு கீழே இருக்கிற இளம் இளம் ஆண் பெண்கள் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ஏன்னா நம்ம இப்போ சொல்லிட்டோம்னா உடனே ரேஷ் டிரைவிங் பண்ணிட்டு ஜோசியர் சொன்னாருன்னு யாரும் சொல்லக்கூடாது. எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. எச்சரிக்கையுடன் இருந்தால் குடும்பத்துக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துவீர்கள். இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள்னு மாத ஆரம்பத்தில் சொன்னேன். மறுபடியும் அடுத்த மாதம் மார்ச் மாதம்தான் சந்திராஷ்டமம் வருது. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்மராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன வழிபாடு பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, துர்க்கை வழிபாடு, துர்கா சப்தஸ்லோகி. இந்த துர்கா சப்தஸ்லோகி நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தடைகள் இருக்காது, குடும்ப ஒற்றுமை ஏற்படும். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி என்கிட்ட கன்சல்டேஷனுக்கு வந்தாங்க. கோயம்புத்தூர்லேருந்து. அவங்க வந்து ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த சகோதரி. கணவன் மனைவி உறவுக்குள்ள சிக்கல் இருந்தது, பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு என்னென்னா, என் கணவர் என்கிட்ட வேணும் சார், அவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, அப்பா அம்மா யாரும் இல்லை, ஆனாலும் ஒன்று விட்ட சகோதரர்களின் துணையோடு தான் இவங்க வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தாங்க, கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சகோதரிக்கு இந்த துர்கா சப்த ஸ்லோகியை தினமும் ராத்திரி ஃபோனில் தான் நான் வந்து கிளாஸ் சொல்லி கொடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு வாரம் சொல்லி கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவங்க அங்கே பக்கத்தில் அந்த கோயம்புத்தூரில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு துர்கை கோயிலுக்கு சென்று தினமும் போய் அங்கே போயிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாங்க. அந்த துர்கா சப்த ஸ்லோகி சொல்லிட்டு கிட்டத்தட்ட 21 நாள்லேருந்து 31 நாளுக்குள்ளார அவங்களுடைய கணவர் திரும்பி வந்து மன்னிப்பு கேட்டு அவங்க கூட ஒன்று சேர்ந்தாங்க. ஸோ அப்பேற்பட்ட மனோபலத்தையும் குடும்ப ஒற்றுமை பலத்தையும் தரக்கூடிய துர்க்கையை வழிபடுவதன் மூலமாக, அதாவது வாராகியை வழிபடலாம், துர்க்கை வழிபடலாம். துர்கா சப்தஸ்லோகியை வழிபட்டு வாருங்கள். துர்கா சூக்தம்னு ஒரு மந்திரம் இருக்குது, வேத மந்திரம். அதை தெரிஞ்சவங்க துர்கா சூக்தத்தை சொல்லிட்டு வரலாம். இதன் மூலமாக எதிரிகளின் தொல்லை விலகி, ஆரோக்கிய சங்கடங்கள் விலகி, மன நிம்மதி ஏற்பட்டு உங்களுடைய வியாபாரம், தொழில், உத்தியோகம், படிப்பில் ஆர்வம் போன்ற அனைத்து நல்ல விஷயங்களையும் அந்த துர்க்கை ஏற்படுத்தி கொடுத்து நன்மைகளை தருவாள். உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பலன்களை ஆராய்ந்து அதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்வதன் மூலமாக குலதெய்வ வழிபாடு ப்ளஸ் பரிகாரம், இதை ரெண்டையும் செய்யுங்கோ, உங்களுக்கு சங்கடங்கள் இருக்காது. இதை தவிர சில ராசிக்கு மட்டும் சொல்லியிருப்பேன், துர்கா சப்த ஸ்லோகின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த 2025வது வருஷத்தில் ஜனவரி மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் உங்களை காப்பாற்றக்கூடிய மந்திரம் எதுன்னு கேட்டால் துர்கா சப்தஸ்லோகி. ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி ஹெசா பலா தாக்ருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி அப்படிங்கிற மந்திரம். அதை சொல்லிட்டு வாங்க. அதில் கடைசியில் 2 லைன் வரும். ரோகான் அசேஷான் அபகம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபீஷ்டான் துவாம் ஆஸ்ரிதானாம் ந விபன்னரானாம் துவாம் ஆஸ்ரிதா ஹயா ஸ்ரேதாம் பிரயாந்தி சர்வாபாதா பிரசமனம் திரைலோக்கி சாகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம், என்னுடைய எதிரிகள் விநாசனமாக வேண்டும், அதாவது என்னை விட்டு விலக வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் உங்களின் சார்பாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.